வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு சொன்னால் உண்மைதான். ஏன்னா 1920ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான் இந்த ஆளுநர் அப்படிங்கிற நடைமுறை கொண்டு வரப்பட்டது. அது வந்து அப்போ இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆளுநரை போடுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கும். அப்போ ஆளுநருக்கு அதிக அதிகாரம் இருந்தது. 1930இல் இது கொஞ்சம் மறு சீரமைக்கப்பட்டது. ஆனாலும் ஆளுநருக்கு உச்சபட்ச அதிகாரம் உண்டு. ஏன்னா ஆளுநர்கள் அப்படின்னா ஒரு மரியாதைக்குரியவர்கள், கண்ணியமானவர்கள் தான் ஆளுநர் பதவிக்கு வருவாங்க அப்படின்னு பழைய காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் நினச்சாங்க. காலப்போக்கில் அது வந்து மேலே ஆள்றவங்களுடைய அடியாள் மாதிரி ஆகிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது கேட்கக்கூடிய நிலைமையில் தான் இன்றைக்கி ஆளுநர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு எல்லாரும் எதிர்பார்த்தது தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களில் பெரும்பாலானவங்க இல்லை, ஆமாம், சங்கிகளை தவிர பார்த்தீங்கன்னா ஆளுநர் மேலே அவ்வளோ கோபத்தில் இருப்பாங்க. தமிழுக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக இப்படி பல விஷயங்கள் ஆளுநர் பண்ணிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் 10 மசோதாவை நான் நிறுத்தி வைப்பேன், ஒரு மசோதா அனுப்புகிறோம், அதை வேணும்னே நிறுத்தி வைக்கிறாரு. நிறுத்தி வச்சுட்டு கொஞ்ச நாளில் என்னங்க ஆச்சுன்னு கேட்டால் இல்லை இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னு திருப்பி அனுப்புகிறாரு. இது வந்து பிடிக்கலன்னு திருப்பி அனுப்புகிறாருன்னா அது என்ன காரணம்னே சொல்கிறது இல்லை, திருப்பி அனுப்புகிறாரு. திருப்பி அனுப்புனதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாவது தடவை மசோதாவை அனுப்புகிறாங்க. அனுப்புனா மறுபடியும் அவர் கையெழுத்து போட்டே ஆகணும். ஆனால் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறாரு. அதாவது முதல்ல உங்களுக்கு பிடிக்கலன்னு உடனே அனுப்பி மறுபடியும் அனுப்பும்போது எப்படி நீங்கள் குடியரசுத் தலைவர் சட்டத்திலே இடம் இல்லை, பிரிவு 100இன் கீழே அந்த மாதிரி ஒரு சட்டமே இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் இது மட்டும் இல்லாமல் 10 மசோதா இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்க ஆளுநர்கள் போட்டி போட்டுட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் கேரளாவில் ஆரிஃப் முகமது கான் பண்ணார். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi இதில் முற்றிலும் எப்படி வேறுபட்டவர்னா, இவர் கொடுக்குற காசுக்கு மேலே அப்படிம்பாங்கல்ல, அந்த ரேஞ்சில் தான். மோடி ஒன்று சொன்னார்னா இவர் 10 பண்ணுறாரு. இங்கே தனியாக பேரலாக ஒரு கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கார் தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்தது, நீங்கள் 10 மசோதாவை நாங்களே ஒப்புதல் கொடுத்துட்டோம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி. இது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா ஆளுநருக்கு? ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க வேண்டிய ஒன்று தான் உச்சநீதிமன்றம் கொடுக்குது. இதனால் வெக்கெல்லாம் பட மாட்டாங்க. எப்பயுமே நான் சொல்லிட்டோம்ல, சங் பரிவார அமைப்புகள், இந்த சங்கிகள் அப்படிங்கிறவங்க இந்த கெஞ்சினா மிஞ்சுவாங்க, மிஞ்சினா கெஞ்சுவாங்க. எச் ராஜா இருக்கார்ல, வர்றான் பாருங்க, பிஜேபி ஆட்சியில் சவுண்டு விடுவார், காங்கிரஸ் ஆட்சியில் ஆளே கம்முன்னு இருப்பார், வீட்டில் உட்காந்துருப்பார். ஜெயலலிதா ஆட்சியில் இவங்கெல்லாம் என்னங்க போனாங்க வீரமாக. எச் ராஜா முழங்குறாரு, ஜெயலலிதா ஆட்சியிலாம் முழங்குனாருன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். இப்போ வந்து இவர் வந்து கொஞ்சம் சரியில்லாத முதலமைச்சரை கண்டுக்க மாட்டாருன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வேற என்ன நம்ம பேசுறது?
இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அளித்தது, இதனால் என்ன பாதிப்பு வரும்? உச்சநீதிமன்றம் சொன்னது, ஆளுநருக்கு ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கிறோம், இனிமேல் இஷ்டம் போல் அவங்க மசோதாவெல்லாம் வச்சிட்டு இருக்க முடியாது, அமைச்சரவை தான் பெருசு அப்படின்னு சொல்வதன் மூலமாக உச்சநீதிமன்றம் சொன்னது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆளுநர்கள் இதை படித்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக. அது உண்மைதான். இனிமேல் வந்து இதை மேற்கோள் காட்டி தான் ஒவ்வொன்றும் பேசப்படும். ஒவ்வொரு தீர்ப்புகள், சில தீர்ப்புகள் வந்து அதை மேற்கோள் காட்டி பேசுவாங்க. இப்போ பொம்மை வழக்கு, எப்போ பொம்மை வழக்கு வந்ததோ அதிலிருந்து ஆட்சியை கலைக்க முடியாது. முதல்லலாம் 356 சட்டப்பிரிவு வகைன்னு எவ்வளோ ஆட்சி, கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட்டது, எம்ஜிஆர் ஆட்சி, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பொம்மை வழக்குக்கு அப்புறம் ஆட்சியை கலைக்க முடியாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை செயல்பட விடாமல் தடுக்கலாம். எப்படி? ஒரு ஆளுநரை போட்டு அவருக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து பெரும்பான்மையாக ஒரு அரசு அமையுது தேர்தல் முடிஞ்ச பிறகு, இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாலினும் பிஜேபியும் ஈக்குவலாக வருதுன்னா ஆளுநர் முதல்ல ஸ்டாலின் அதிகமாக இருந்தால் அவரை கூப்பிட மாட்டார், இந்த பக்கம் பிஜேபி கூப்பிடுவார். ஒருவேளை விஜய் அதிகமாக வந்துட்டாருன்னா அவரை கூப்பிட மாட்டார், பிஜேபி கூப்பிடுவார். இப்படி பண்ணுவாங்க, அவங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? நைட்டு தூங்கி எழுந்துச்சு காலைல பார்த்தா பிட்னாவிஸ் முதலமைச்சருங்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா பிட்னாவிஸ்க்கு ஆதரவு இல்லை, அவர் விலகுறாரு, உத்தவ் வர்றாரு. நடந்ததா இல்லையா? இப்போ அந்த ஆளுநர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் இந்த கண்டனம் அப்படிங்கிறது, அதையும் தாண்டி இன்னொரு பிரச்சனை, ஆளுநர் இப்போ எக்ஸ்டென்ஷனில் இருக்கார். அவர் ஆளுநர் வந்து பதவியை விட்டு போயிருக்கணும், அவருக்கு 6 மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க, இன்னும் கொடுத்ததா லெட்டரே வரல. அப்போ இதுவே ஜெயலலிதாமாவோ கலைஞரோ இருந்திருந்தால் ஆளுநருக்கு சம்பளம் கட்டு, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சம்பளம் கட்டு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். இது ஜெயலலிதாமா இருந்தால் மோதி இருப்பாங்களா இல்லையா? ரெண்டில் ஒன்று பார்த்துருப்பாங்க அவங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் நினைக்கலாம் அதை அசட்டு துணிச்சலுங்கன்னு நினைக்கலாம். சரி, இப்போ ஸ்டாலின் மட்டும் மென்மையாக இருந்து என்ன சாதிச்சிங்க நீங்கள்? சார், இந்த ஆளுநர்கிட்ட மென்மையாக இருக்கக்கூடாது. இவர் வந்த நாள்லேருந்தே உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுநராக இருக்கிறார். அப்போ ஆளுநருக்கு ஏன் வந்து ஆளுநரை இதை விட கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்? நீங்கள் பார்த்துட்டு இருக்க திமுகவே இருந்தாலும் சொல்லுங்கள், ஆளுநர்கிட்ட மென்மை போக்கு திமுக கடைபிடிக்கிறது சரியா? நமக்கு திமுக மேலே 1000 குறை இருக்கும். பட் தமிழ்நாடு அப்படின்னு வரும்போது எடப்பாடியோ ஸ்டாலின் அவர்களோ யாராக இருக்கட்டும், முதலமைச்சர் அவர் அப்படிங்கிறது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை, அதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அதுக்கு தான் அதிகாரம். அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கோம். செந்தில் பாலாஜி தப்பு பண்ணுறாருன்னா கோர்ட்டு சொல்லிட்டோம், ஆளுநர் வந்து அதை நீக்க சொல்லி லெட்டர் கொடுக்கறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே தன்னிச்சையாக கொடுக்குறீங்க, எந்த விதத்தில் நியாயம் இது? இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லிடுச்சு, இனிமேல் தமிழ்நாடு அரசு விழிச்சுக்கும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா அரசாங்கம் விழிச்சுக்கும். அதையும் தாண்டி ஏற்கனவே எம்பி வில்சன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தமிழக அரசுடைய சம்பளத்தை நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பின்விளைவுகள் ஏற்படும் இருக்காங்க. அதை காட்டணுங்க. ஒரு தடவை நீங்கள் காட்டிட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்கள் தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் தானே, அவங்க அங்கேயே தான் இருப்பாங்களா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாத தமிழ்நாடு அரசு நினச்சா? இல்லை உங்களுக்கு சம்பளத்தை இழுத்தடிக்க முடியாதா? என்ன எவ்வளவு பண்ணலாங்க? ஏன் லஞ்ச ஒழிப்புத்துறை அனுப்ப முடியாது? ஜெயலலிதா இருந்தால் இந்நேரம் அனுப்பியிருப்பாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை அனுப்புவாங்க.
சொல்ல முடியாதுங்க. ஆளுநர் மாளிகை 3 மாளிகை உள்ளே அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க சட்டத்தெல்லாம் மீறி. எப்படி பிஜேபி சட்டத்தை மீறி நடக்குதோ, சண்டைன்னா சண்டை தானே, தேர்தல் நேரம் வேறு. ஏதாவது இப்போ ஆளுநரை வந்து எதிர்ப்பதை வந்து திமுக அல்வா சாப்பிட்ற மாதிரி சூப்பர் ஒர்க் அவுட் ஆகும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. பார்த்தீங்களா, ஆளுநரை எதிர்த்து நாங்கள் வெற்றி பெற்று விட்டோங்கிறது பொலிட்டிக்கலாக திமுகவுக்கு ஒரு பெரிய கெயின். இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்லணும், என்ன சொல்லுவார்? ஆளுநர் செஞ்சது தப்புன்னு நீங்கள் சொல்லணும், அப்படி தானே சொல்லி ஆகணும். இல்லை ஆளுநர் 10 மசோதாவை கிடப்பில் போடுறது சரின்னு சொல்ல முடியுமா? ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஏன்? அவங்களுடைய அமைச்சர்கள் நிறைய பேர் நிலுவையில் இருக்குது, ஒப்புதல் கொடுக்காம இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. ஏற்கனவே விஜய் ஒன்று சொல்லிட்டார், ஆளுநரே சேவன், அவர் ஸ்டாண்டு, திமுக ஸ்டாண்டு தான் அவர் ஸ்டாண்டு. இப்போ அவர் சொல்லிட்டார், கேஸ் விலையை வந்து ஒன்றிய அரசு குறைக்காதது, இப்படி நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போதே இந்த மாதிரி கேஸ் விலையை ஏற்றுறீங்க, அநியாயத்திலும் அநியாயம்னு அறிக்கை விட்டார். திமுக எப்படி ஒரு கேஸுக்கு பிரச்சனை பண்ணுதோ அதே மாதிரி விஜய் பண்ணுறாரு. நமக்கு தெரிஞ்ச அதிமுக இன்னும் பெருசளவு கண்டிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணிக்கு போயிட்டாங்க, கண்டிக்க மாட்டாங்க. ஆளுநரை பொறுத்தவரையும் தங்களுடைய எல்லையை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் as soon as possible அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு, அந்த as soon as possibleனா சீக்கிரம் முடிங்கன்னு அர்த்தம், காலக்கெடு இல்லை. இப்போ உச்சநீதிமன்றம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இனிமேல் ஒவ்வொரு ஆளுநரும் கோப்புகளை ஒரு தடவை கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது தடவை அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்தா அதை கட்டாயமாக ஒப்புதல் கொடுத்தே ஆகணும், ஜனாதிபதிக்கு அனுப்பக்கூடாது. இதுக்கு முன்னால் முன்பு வேற, இப்போ வேற. ஏன்னா ஜனாதிபதிக்கு அனுப்புனா ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்குங்கிற பெரிய கேள்வி வரும். ரவி அவர்கள் தமிழகத்துக்கு என்னைக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் எல்லாத்துக்கும் விரோதமாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி இப்போ துணைவேந்தர் பதவியும் பறி போகும். யூஜிசியில் திருத்தம் கொண்டு வந்து அது எவ்வளோ பல்கலைக்கழகங்கள்லாம் நிம்மதியாக செயல்பட முடியுதா இன்றைக்கி? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஜெயலலிதா அம்மா காலத்துலேயோ கலைஞர் அவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க, ஓபிஎஸ், அப்போல்லாம் இப்போ பிரச்சனை வந்ததா? இப்போ மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருது? பல்கலைக்கழக பதிவாளர் தப்பு பண்ணியிருக்கார், அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாரு ஆளுநர். முசிறிக்கு பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டிப்பட்ட ஒரு காலேஜில் வந்து ஐடி ரைடு நடக்குது. அந்த காலேஜுக்கு நிகழ்ச்சிக்கு போகிறார், பொங்கல் நிகழ்ச்சிக்கு. ஆளுநர் போனால் எப்படிங்க இடி ஒழுங்காக வேலை பார்க்கும், ஐடி ஒழுங்காக எப்படி வேலை பார்க்கும்? மறுபடியும் சொல்கிறோம், ஆளுநர் அவர்களை இவர்கள் திமுக அரசு டீல் பண்ணுறது தப்பு. இதை விடலாம் பயங்கரமாக டீல் பண்ணுவோம். ஒன்றும் வேணாங்க. ஆளுநர் வந்து இப்போ வந்து சட்டசபைக்கு வந்து பிரச்சனை பண்ணார்ல, அந்த கூட்டத்தொடரை முடிச்சிருக்கவே கூடாது. ஏன் முடிக்கிறீங்க? ஆளுநர் சட்டசபை கூட்டத்தொடர் முடியாமல் அப்படியே விடுங்க, அடுத்ததுக்கு அவரை கூப்பிடாதீங்க. அடுத்த வருஷம் நடக்கிறதுக்கு உண்மை இப்போ நம்ம நம்புகிறோம், அடுத்த வருஷம் நடக்கிற ஆளுநர் ஜனவரி மாதம் கூப்பிட மாட்டாங்க. ஏன்? அடுத்த வருஷம் தேர்தல் வருது, திமுக அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆளுநர் இல்லாமல் நாங்கள் அவையை நடத்தினோம். ஆளுநரே தேவையில்லப்பா, எதுக்கு ஆளுநர்? சந்திரசேகர் ராவ் வந்து இவங்களை தமிழிசையை கூப்பிடல, ஜெயலலிதா சென்னாரெட்டியை கூப்பிட்டாங்களா? அப்படி தான் ஆளுநர் நம்ம பண்ணணும், டீல் பண்ணணும். இந்த ஆளுநர் அப்படிங்கிறவர் தமிழகத்தை விரோதியாக பார்க்குறாரு அப்படிங்கும்போது இவர் எப்படி டீல் பண்ணணும்? பரவாயில்ல, உச்சநீதிமன்றம் இன்றைக்கி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. இது ஆளுநருக்கு மட்டும் இல்லை, இதிலிருந்து வேக வேகமாக தமிழ்நாடு அடுத்த கட்டத்துக்கு போகணுங்க. மறுபடியும் இன்னொரு வழக்கு போகணும். ஆளுநர் உண்மையிலே ஆளுநர் பதவியில் நீடிக்க தார்மீக உரிமையை இழந்து விட்டார்.
தமிழகத்தில் எக்ஸ்டென்ஷனில் தான் இருக்கார் பாருங்கள், இவர் வந்து தொடர்ந்து வந்ததுலேருந்து எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காருன்னு விரிவாக ஒரு விஷயத்தை மறுபடியும் கோர்ட்டில் சொல்லணும். அதுவும் இல்லாமல் இப்போ எல்லோரும் கேட்குறோம்ல, ஆளுநர் எல்லாம் பண்ணுறாரு சார், தண்டனை என்ன? என்ன சார் சும்மா கண்டனம்னா போதுமா? சாமானிய மனிதன் அப்படின்னா அவனுக்கு தண்டனை, ஆளுநர்னா தண்டனை கொடுக்க முடியல. குறைஞ்சபட்சம் ஆளுநர்கள் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்கள சேர்த்து துதி பாடுறாங்களா, அவங்களுக்கு என்ன தண்டனை? திமுக அரசு நினைச்சா முடியும், முடியுதோ இல்லையோ ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த முடியும் ஆளுநர் அதிகாரிகளுக்கு. பாருங்கள், சம்பளத்தை கட் பண்ணுவோம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கிறது, யார் இந்த அறிக்கையெல்லாம் செலக்ட் பண்ணது. இன்னொன்று, கோட்டையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் ஆளுநர் மாளிகைக்கு தெரியுதுன்னு ஒரு ரிப்போர்ட் போகுது. அப்போ யார் கசிய விடுறது, அதெல்லாம் பார்க்கணும் ஸ்டாலின் அவர்கள். எந்த ஒரு அரசாங்கமும் நல்லா நான் வச்சுக்கோங்க, எந்த ஒரு அரசாங்கமும் ஆளுநர் மீது மோதல் போக்க கடைபிடிக்காதுங்க. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆளுநர்லாம் தேவை, ஜெயலலிதாமா, கலைஞர் எல்லாருமே. ஆனால் வீணாக மோதுவது பார்த்தீங்கன்னா ஆளுநர்கள் தான். ஏன் சென்ட்ரல் அவங்க சொல்கிறதுக்காக இவர்கள் மேலே மோதுவாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆரிஃப் முகமது கானுக்கும் பினராயி விஜயனுக்கு என்ன சண்டை, ஏன் மோதுறாரு? இப்போ பீகாருக்கு போய் கரெக்டாக இருக்கார், எப்படி அது? நிதிஷ்குமார்கிட்ட கரெக்டாக இருக்கார், எப்படி அது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏன்னா பீகாரில் நிதிஷ்குமார் பிஜேபிக்கு வேண்டிப்பட்டவர், இங்கே வந்து பினராயி விஜயன் பிஜேபிக்கு பிடிக்காதவர், அதானே, வேற என்ன நோக்கம்? அப்போ இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. இது மூலம் தீர்ப்பு வாங்கி தான் இந்த ஆளுநரை கடிவாளத்துக்கு கொண்டு முடியும். இதை விடாமல் இனிமேல் ஆளுநர் மாளிகையில் இருக்க அதிகாரிகளுக்கும் பிரச்சனை போகணும். அந்த பிரச்சனையை உடனடியாக தமிழக அரசு எடுக்க வேண்டும்ங்கிறது தான் வெகுஜன மக்கள் எண்ணம். ஏன்னா ஒரு தப்பு செஞ்சால் தண்டனை இருக்கணும், சும்மா கண்டனம் கண்டனம்ங்கிறது ஒரு தீர்வே இருக்காது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேகம் எடுப்பார்கள், நம்ம உறுதியாக நம்புகிறோம். மற்றபடி ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஏற்கனவே இருந்த சட்டத்தை நிலைநாட்டி இருக்கிறது. சட்டம் தன் கடமையை செய்யுங்கிறாங்க. இது தமிழக மக்கள் மட்டுமில்லை, எல்லாருக்கும் கிடைத்த ஒரு வெற்றியாக தான் பார்க்குறோம். இதனால் மோடி, அமித்ஷா, ரவி அவர்கள்லாம் வந்து வெக்கப்படுவாங்களா நம்ம நினைக்கல. ஏன்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நம்ம தமிழீழம் பேசுகிறாருல நம்ம சீமான், அவருக்கெல்லாம் கோவம் வரும். திமுக இருக்குல்ல அவங்களுக்கு கோவம் வரும். அதிமுக இருக்காங்களா அவங்களுக்கு கோவம் வரும். விஜய் அவர்களுக்கெல்லாம் கோவம் வரும். அந்த கட்சிக்காரங்க, கட்சியில் இருக்க தலைவர்கள்லாம் கோவம் வரும். இவங்களுக்கு கோவமே வராது. ஏன்? அட போங்கப்பா, இதெல்லாம் பார்த்தா நாங்கள் ஜெயிக்க முடியுமா? RSS அப்படிங்கிறது ஒரு கோழைகளின் கூடாரம். இவர்கள் ஆட்கள் இருந்தால் சவுண்ட் விடுவாங்க, ஆட்கள் மட்டும் இல்லைன்னா இவர்கள் மாதிரி ஒரு கோழையிலும் கோழையிலும் யார் இல்லை. அதில் மிகப்பெரிய கோழை யார் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.